Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுதானிய வகையைச் சேர்ந்த கம்பு அரிசியை யூஸ் பண்ணி ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்ட்டான பஃர்பி ரெசிபி எப்படி செய்யலாம் இதை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் சட்டுன்னு. இதை வந்து நம்ம யாருனாலும் செஞ்சிடலாம். பிகினர் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த பஃர்பி ரெசிபி. சிறுதானிய வகையிலே அதிகமான சத்துக்கள் உள்ளது பார்த்திங்க அப்படின்னா இந்த கம்பரிசி தான். அந்த கம்பரிசியை யூஸ் பண்ணி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கப் வந்து கம்பு எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம தூசி இல்லாமல் நல்லா புடச்சி எடுத்துக்கிற போகிறோம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மிதமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். இது நம்ம வறுக்கும் போது இதோட வாசனை சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நம்ம மிதமான சூட்டில் வச்சு வறுக்கும் போது நம்ம கம்பரிசி பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா ஒயிட் கலரில் வரும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம மிதமான சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். நம்மளுக்கு வந்து எல்லாமே வறுபடணும், இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும்னு அவசியம் கிடையாது. முக்கால்வாசி நல்லா நம்மளுக்கு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்தாலே போதும். ஒரு சிலது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பொரிஞ்சு வராது. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கிற போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுட்ரை அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். நல்லா பவுட்ரை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஜலிப்பு வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிற போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உமியாக காணப்படும். அது இல்லாமல் நல்லா நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துட்டு நம்ம இதுக்கு பாகு காய்ச்சிக்கிற போகிறோம். ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட கால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நம்ம ஒரு கம்பி பதம் ஆரோக்கியமான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம குர்குரே இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுப் பொருட்களை நம்ம பாரம்பரிய உணவுப் பொருட்களை பயன்படுத்தி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியானது. நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். நான் சொல்கிற அளவுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்த சர்க்கரையின் அளவு, தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து ரெண்டு ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து பால் பவுட்ரு சேர்ப்பாங்க. நம்ம பால் பவுட்ரு இல்லாமல் பசுமாட்டு பால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். ஆ காய்ச்சி ஆற வச்ச பால் நம்மளுக்கு இந்த மாதிரி திக்கான பதத்தில் கிடைக்கும்போது நம்ம இதோட வாசனைக்கு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே கம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் கொஞ்சம் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணிவிட்டு நம்ம நட்ஸில் தேவைப்பட்டால் இந்த மாதிரி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணினது பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுறணும். ரெஸ்ட்டில் விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கிற போகிறோம். பீஸ் போட்டு நம்மளுக்கு சூப்பராக கட் பண்ண வரும். நான் சொன்ன அளவுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் வீக் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஈவினிங் டைமில் இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லாட்டா ஸ்கூலுக்கு போகிற டைமில் கூட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு பாருங்கள். கம்பு மாவு யூஸ் பண்ணி இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே விரும்பி சாப்பிடுவீங்க. அவ்வளோ ஒரு மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நாட்டு சக்கரை கம்பு மாவு தான் சேர்த்துருக்கோம். ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி அடிக்கடி கம்பை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளணும். ரத்த சோகை உள்ளவங்க வந்து இந்த மாதிரி கம்பு ரெசிபியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ளுங்க. அதுபோக நம்ம நாட்டு சக்கரை கம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நார்ச்சத்து மிகுந்தது, ஊட்டச்சத்து மிக்கது, ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சத்துக்கள் வந்து அதிகமாக காணப்படுது. உடலை வலுவாகவும் பலமாகவும் வைக்கிறதுக்கு இந்த கம்பு வந்து மிகவும் பயனுள்ள ஒரு பொருள் தான். கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமான, ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப மணமான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பர்பி ரெசிபியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.